அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டின் ஆங்கில புத்தாண்டு பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோங்க. இந்த ஆண்டினுடைய முக்கிய கிரக அடைவுகள் அப்படின்னு பார்த்தோம்னா குரு பகவான் மற்றும் ragu kethu peyarchi, இந்த ரெண்டு கிரக பயிற்சிகள் மட்டும்தான் இருக்குங்க. ஸோ குரு ஜூன் மாதம் 2ஆம் தேதி வரை பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்கிறாருங்க. இந்த ஜூன் 2ஆம் தேதிக்கு பிறகு கடக ராசிக்கு, அதாவது உங்களுடைய ராசிக்கு 11ஆம் வீடான கடக ராசியில் குரு பகவானுடைய உச்ச நிலை அப்படிங்கிறத அடைய போகிறாருங்க. அடுத்ததாக இந்த ராகு பகவான் கும்ப ராசியிலும் கேது பகவான் சிம்ம ராசியிலும் சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்காங்க. டிசம்பர் மாதம் 5ஆம் தேதிக்கு பிறகு ராகு பகவான் மகர ராசிக்கும் கேது பகவான் வந்து கடக ராசிக்கும் பெயர்ச்சி அடைய போகிறாரு. இதுதான் இந்த ஆண்டினுடைய முக்கிய கிரக அடைவுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ குருவுடைய பார்வை, அதாவது கடக ராசியில் அமரக்கூடிய குரு பகவான் 3, 5 மற்றும் 7ஆம் பார்வை அப்படிங்கிறது இருக்குங்க. ஸோ இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த 2026ஆம் வருடம் தங்களுடைய வாழ்க்கையில் எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் மேன்மைகளை தரப்போகுது அப்படிங்கிறத இந்த காணொலியில் தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. புதன் பகவானை அதிபதியாக கொண்டவர்கள் இந்த கன்னி ராசி அன்பர்கள். எல்லா விஷயத்தையும் தைரியத்தோடும் பொறுமையோடும் நிதானத்தோடும் செய்து முடிக்கக்கூடிய நபர்கள். ரொம்பவும் புத்திசாலித்தனமான நபர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு சூழலையும் நம்ம செய்யக்கூடிய வேலைகளை தவறுகள் இழைந்திடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பார்த்து பார்த்து செய்யக்கூடிய நபர்கள். எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து தான் பண்ணுவாங்க. ஏன்னா எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுங்க, நான் நினைக்கிற விஷயங்கள் எதுவுமே எனக்கு சரியான விதத்தில் நடக்க மாட்டேங்குது. ஏன்னா ஒரு புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஐடியாஸ் இருக்குங்க. அதை கரெக்டான டைமில் என்னால் ஸ்டார்ட் பண்ணவே முடியல. அப்படி ஒன்று ஆரம்பித்தாலும் அதில் நிறைய இழப்புகள் அப்படிங்கிறத சந்திச்சாச்சுங்க. யாருடைய சப்போர்ட்டுமே இல்லாமல் தான் இன்றைக்கி இந்த அளவுக்கு வளர்ந்து நிற்கிறேன். ஆனால் இன்றைக்கி வந்து எனக்கு உதவி செய்கிறதுக்கு யாருமே இல்லை, உதவி கேட்டால் கூட செய்கிறதுக்கு யாருமே முன் வரல அப்படிங்கிறது. எல்லாருக்குமே வந்து ஓடி ஓடி போய் உதவி செஞ்சுங்க. ஆனால் இன்றைக்கி எனக்கு உதவி செய்கிறதுக்கு அப்படிங்கிறது யாருமே இல்லாமல் ஒரு நிலை அப்படிங்கிறதுக்கு. நினச்சா ஒரு காரியத்தை செய்ய முடியுங்க ஆரம்பத்தில். ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா எந்த காரியத்தையும் என்னால் வந்து செய்ய முடியலைங்க. எந்த வேலையை செஞ்சாலும் அதில் வந்து தேவையில்லாமல் தடைகள் அப்படிங்கிறது வந்துகிட்டே இருக்குதுங்க. எந்த விஷயத்தையுமே முழுமையாக செய்ய முடியாமல் திகைச்சு போய் நிற்கிற மாதிரி ஒரு நிலை அப்படிங்கிறது. நானாக அமைச்சிக்கிட்ட ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது சரியான விதத்தில் அமையலைங்க. எனக்கு அமைஞ்ச வாழ்க்கையும் சரியான விதத்தில் இல்லை. இதெல்லாத்தையும் மாற்றி அமைச்சு வாழணும் அப்படின்னு நினச்சாலும் என்னால் வந்து முடியல. ஏன்னா நிறைய சண்டை சச்சரவுகள், குழப்பங்கள், பிரிவுகள், இழப்புகள் அப்படிங்கிறது சந்திக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்குங்க.
நிறைய குழப்பத்தோடையே வாழ்கிற மாதிரி இருக்குது. எல்லாத்தையும் எப்படியாவது சரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடந்துகிட்டே இருக்குது? என்னுடைய நேரங்காலங்கள் எதுவுமே சரியில்லையா? விருப்பப்பட்ட ஒரு படிப்பு, விருப்பப்பட்ட ஒரு துறையில் வேலை செய்கிறதோ இல்லை விருப்பப்பட்ட மாதிரி படிக்கிறதோ அப்படிங்கிறது நான் ஆசைப்பட்ட மாதிரி எந்த ஒரு விஷயமும் நடக்காமல் இருக்குதுங்க. எங்கே பார்த்தாலும் எனக்கு வந்து துரோகம் செய்யணும்னு நினைக்கிறாங்க, என்னை ஏமாற்றணும்னே நினைக்கிறாங்க. எல்லா விஷயத்தையுமே வந்து ஸ்ட்ராங்காக செஞ்சுட்டு இருந்தவங்க, எல்லாத்துக்குமே புத்திமதி சொன்னவங்க. ஆனால் இன்றைக்கி அடுத்தவங்களுடைய புத்திமதியை கேட்கக்கூடிய நிலைக்கு வந்துட்டேன். யாருடைய சப்போர்ட்டும் இல்லாமல் தனியாளாக நின்று தான் இன்றைக்கி இவ்வளவும் பண்ணியிருக்கேன். ஆனால் எனக்கு இன்றைக்கி வந்துட்டு மற்றவங்க வந்து என்னங்க அவங்க சூழ்நிலை இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும் போது ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்குங்க. ஸோ அவ்வளோ விஷயங்கள் பார்த்து பார்த்து பண்ணோம்னா இன்றைக்கி ஏன் என்னுடைய நிலை இப்படி இருக்குது? மற்றவங்களுக்கு புத்திமதி சொல்ல போய் இன்றைக்கி எனக்கு புத்திமதி சொல்கிற மாதிரி நிலை வந்துருச்சு. மற்றவங்களுக்கு உதவி செய்ய போய் இன்றைக்கி நான் உதவி கேட்கக்கூடிய நிலை. ஸோ இந்த நிலையெல்லாம் எப்போ தான் எனக்கு மாறும்? எனக்குன்னு ஒரு நல்ல நேரங்காலங்கள் அப்படிங்கிறது வரவே வராதுங்க. என்னுடைய வாழ்க்கையில் நான் எடுத்த விஷயங்கள், எடுத்த காரியங்கள் முழுமையாக வெற்றி அடைய முடியாதா? நான் பண்ணக்கூடிய பிஸ்னஸ் ஒரு வேலையாக இருந்துடும் லாபகரமான சூழல் ஏற்படாதா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு உங்களோட வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. 2026 வருடம் கன்னிராசி என்பவர்களுக்கு நிறைய விஷயங்களில் சேஞ்சஸ் அப்படிங்கிறது இருக்கும். ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சா நிறைய ஐடியாஸ் இருக்குங்க. அதை கரெக்டான ஸ்டேஜில் பண்ண முடியல. எனக்கு யாராவது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னா பண்ணும், அப்படியே வேறு விதமாக பண்ணி. என்னென்னா எல்லா பிஸ்னஸையும் பார்த்துட்டு வந்தவன் நிறைய பிஸ்னஸ் பண்ணியிருக்குங்க, நிறைய லாப நஷ்டங்களை சந்தித்தவங்க. இன்றைக்கி புதுசாக ஒரு ஐடியா இருக்குது, அதை பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது மற்றவங்க வந்து ஆல்ரெடி நீங்கள் பண்ணதே நிறைய நஷ்டப்பட்டுருக்கிறீங்க, இப்போ எதுக்கு மறுபடியும் புதுசாக இந்த ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை தேவையில்லாமல் வந்து, அதாவது தேவையில்லாத விஷயத்தை சொல்லி சொல்லி நம்மளை வந்து அந்த விஷயத்தை செய்ய முடியாத அளவுக்கு தடுத்துட்டு இருந்தாங்க. அந்த நிலைகள் அப்படிங்கிற மாறும். நீங்கள் ஆசைப்பட்ட ஒரு தொழிலை தொடங்குவதற்கான வாய்ப்புகள், புதிய தொழிலை தொடங்குவதற்கான சூழல் அப்படிங்கிறதும், உங்கள் தொழில் இதுவரை இருந்த நஷ்டங்கள், அந்த தொழில் இதுவரை இருந்து வந்த தேக்க நிலைகள் அப்படிங்கிறது மாதிரி அந்த பிஸ்னஸ் அடுத்த லெவலில் கொண்டு போகிறதுக்கான சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்க போகுது. வேலை இல்லாத நபர்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேறு வழியே இல்லாமல் இந்த வேலை செய்கிறேங்க, எனக்கு பிடிச்ச மாதிரி இல்லை, ஏன்னா நான் படித்த படிப்புக்கு இன்றைக்கி நான் செய்கிற தொழிலுக்கு வேலைக்கும் எந்த ஒரு சம்மந்தமுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது வேறு வழி இல்லாமல் அந்த வேலையை செய்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் விருப்பப்பட்ட துறையில் புதுசாக ஒரு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த வேலையை விட்டுட்டு எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வேலைக்கு மாறலான் இருக்கிறேங்க, என்ன பண்ணுறது, குடும்ப சூழ்நிலை, வேறு வழியே இல்லை, இந்த வேலையை செஞ்சாகணும், தைரியமாக சில முயற்சிகள் எடுக்க முடியலன்னு சொல்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த வேலையில் போய் ஜாயின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது நீங்களே உருவாக்கிக்குவீங்க. இதை விட்டுட்டால் தான் நமக்கு அடுத்த ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டான சில முயற்சிகள் நீங்கள் கட்டாயம் எடுப்பீங்க. தைரியத்தோடு அடுத்த அடி எடுத்து வைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லாங்க. நீண்ட நாட்களாக திருமணம் நடக்காத நபர்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட யோகங்கள் அப்படிங்கிறது இருக்கணும். திருமணம் அப்படிங்கிற ஒரு தடைனா ஏதாவது ஒரு காரணத்தினால கூட இருக்கிறவங்க, குடும்ப உறுப்பினர்கள் ஏதாவது ஒரு விதத்தில் நமக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய எதிர்பார்ப்புக்கு மீறி அவங்களுடைய எதிர்பார்ப்பு ஜாஸ்தியாக இருக்குதுங்க. நான் நிறைய விஷயங்கள் என்னுடைய எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிட்டேன்.
ஆனால் என் குடும்ப உறுப்பினர்கள், என் கூட உடன் பிறந்தவர்கள் இவங்களே வந்து அவங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி அடையாமல் நிறைய காரணத்தினால வந்து திருமணத்தை அப்படிங்கிறது தள்ளி தள்ளி போட்டே இருக்காங்க. நான் விருப்பப்பட்ட மாதிரி ஒரு வாழ்க்கையை அமைச்சிக்கிறதுக்கான வழிகள் அப்படிங்கிறது இல்லாமல் இருக்குங்க. ஆசைப்பட்ட வாழ்க்கையை அடையிறதுக்கான சூழல் அப்படிங்கிறது இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த குரு பகவானுடைய பார்வையானது ஏழாம் பாவகத்தில் கலஸ்தரஸ்தானத்தில் வரும்பொழுது நீண்ட நாட்களாக இருந்து வந்த திருமண தடைகள் அகலும். காதலர்கள் கூட திருமணம் சம்பந்தப்பட்ட ஒப்பந்தங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்படும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த திருமண தடைகள் அப்படிங்கிறது அகலும். பிரிந்து சென்ற நபர்கள் கூட ஒன்றிணைவதற்கான வாய்ப்புகள், கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது தீருங்க. ரெண்டு பேர்த்துக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசி தீர்த்துக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங்கோடு வாழக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. இந்த விஷயத்தினால தான் இன்றைக்கி குடும்பத்தில் தேவையில்லாத குழப்பங்கள் அப்படிங்கிறது இருக்குங்க. குழந்தை இல்லாத சில காரணங்கள், இந்த காரணத்தை சொல்லி சொல்லியே வந்து கணவனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய, அதாவது மாமனார் மாமியார் மூலமாகவோ அல்லது நாத்தனார் மூலமாகவோ ஏதோ ஒரு காரணத்தினால நம்மளை வந்து குறை சொல்லி குறை சொல்லி எங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்லாம் பண்ணிட்டாங்க. இதனால் வந்து கணவன் மனைவி ரெண்டு பேரும் உட்காந்து சரியாக பேசிக்கிறது இல்லை, எல்லாத்துக்கும் காரணம் நம்ம தான் சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தர் குறை சொல்லிட்டு நாங்கள் எங்கள் வாழ வேண்டிய வாழ்க்கையவே இன்னைக்கு இழந்து நிற்கிற மாதிரி ஒரு சூழல் அப்படிங்கிறது ஏற்பட்டுருச்சு. அந்த நிலைகள் மாறுங்க. பிரிந்த நபர்கள் ஒன்று சேருவாங்க. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீருங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த குழந்தை பாக்கியத்திற்குண்டான தடைகள் அப்படிங்கிறதாகலாம். ஏன்னா அந்த ஐந்தாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானத்து மேலே குருவுடைய பார்வைப்படுறதுனால குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது நிச்சயமாக இந்த ஆண்டு கண்டிப்பாக உருவாகக்கூடிய சூழல் அப்படிங்கிறது ஏற்படும். நீண்ட நாட்களாக பிரிந்திருந்த நபர்கள் கூட நம்மளை தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லாங்க. ஏன்னா விலகி சென்ற நபர்கள் விரும்பி வரக்கூடிய ஒரு காலகட்டங்கள். நண்பர்களாக இருந்தவங்க இன்றைக்கி எதிரியாக மாறிட்டாங்க. காதலர்களாக இருந்தவங்க இன்றைக்கி வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பகையாக இருக்கிறாங்கன்னு சொன்னவங்க கூட எதிரிகளும் நண்பர்களாக மாறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த நேரத்தில் ரொம்ப நாளாக பகையாக இருந்தவங்க கூட நட்பாக வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டங்கள். விலகி சென்றவர்களும் பிரிந்து சென்றவர்களும் நம்மளை தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லுவோம். இரண்டாம் திருமணம் சம்பந்தப்பட்ட சில முயற்சிகள் கூட இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறது கட்டாயமாக கொடுக்குங்க. பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வந்து சேரும். வீடு கட்டுவதற்கான முயற்சிகள் கண்டிப்பாக ஈடேறுங்க. அதே போல் புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான முயற்சிகள், வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான முயற்சிகள்லாம் இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயங்கள். ஸோ அதே நேரத்தில் பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய வில்லங்குகள் அப்படிங்கிறது தீருங்க. பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வந்து சேரும். அதே நேரத்தில் சட்ட ரீதியாக இருந்து வந்த சில பிரச்சனைகள், பங்காளிகள் மூலமாக இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீர்ந்து தகப்பன் வழி சொத்துக்களும் தாய் வழி சொத்துக்களும் உங்களுடைய கைக்கு வந்து சேருவதற்கான ஒரு நல்ல தருணம் அப்படின்னே சொல்லாங்க.
அதே நேரத்தில் ரொம்ப நாளாக வந்து ஆரோக்கிய ரீதியாக இருந்தும் இந்த பாதிப்புகள் அப்படிங்கிறது படிப்படியாக குறையும். உங்கள் ஆரோக்கியத்தில் இருந்த பாதிப்புகள் என்னன்னு தெரிஞ்சு அதற்குண்டானபடி சில வைத்திய முயற்சிகள் எடுக்கிறதுக்கான ஒரு தருணம் அப்படின்னு சொல்லாங்க. ரொம்ப நாள் என்ன வியாதி இருக்குது, என்ன பிரச்சனை இருக்குதுன்னே தெரியாமல் போய் கண்ணு எதோ ட்ரீட்மெண்ட் எல்லாம் பண்ணுற மாதிரி ஒரு சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறதுக்கு அந்த நிலைகள் அப்படிங்கிறது மாறி உங்கள் ஆரோக்கிய ரீதியாக என்ன பிரச்சனை இருக்குதோ அது கரெக்டான விதத்தில் ட்ரீட்மெண்ட் எடுப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குங்க. கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம், நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட் அப்படிங்கிறது இருக்கும். அரசு சம்மந்தப்பட்ட துறைக்கு சில எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதிட்டு இருக்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டங்களில் அதற்குண்டான ஒரு ரிசல்ட் அப்படிங்கிறது இருக்குங்க. கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம், கல்வியில் நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். நீங்கள் ஆசைப்பட்ட படிப்பு படிப்பதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது, நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைப்பதற்கான சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்க போகுது. வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்கள் கணவன் மனைவிக்குள்ளேயே இருக்கட்டுங்க, அல்லது பங்காளிகள் சொந்த பந்தங்களுக்கு மத்தியிலேயே இருக்கட்டும், சகோதரர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய இந்த வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸு பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். நீண்ட நாட்களாக இருந்த அந்த கடன் சுமைகள் அப்படிங்கிறது குறையும். கடனை அடைப்பதற்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு ஒரு நல்ல பங்களிப்பு அப்படிங்கிறது கொடுக்கும். கடன் எப்படியாவது அடைக்கணும், அது கொண்டு வர சில லோன் எல்லாம் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன், சில பூர்வீக சொத்துக்கள் விற்பனை செய்வதற்கு முயற்சி எடுத்துகிட்டு இருக்கேன், அந்த மாதிரி விஷயங்கள் கூட இந்த இடத்துல உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ இந்த 2026ஆம் வருடம் கன்னிராசி என்பவர்கள் தங்களோட வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் மற்றும் முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. ஸோ இதுவரை நம்ம பார்த்ததெல்லாம் கோச்சார ரீதியான பலன்கள் மட்டும்தாங்க. இந்த பலன்கள் அனைத்து உங்களுக்கு நடக்குமானா உங்களுடைய சுய ஜாதகத்தை முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி சில முயற்சிகள் எடுக்கும்போது வாழ்க்கையில் எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது உங்களை தேடி வருங்க. ஸோ உங்கள் ஜாதகத்தை எங்கிட்ட பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே தெரியிற நம்பருக்கு Contact பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களோட ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சு வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படும். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.